வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை நீலகிரி மாவட்டம் முதுமலை மாயார், மசினகுடி, சிங்காரா உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுச்சூழல் அழகையும் வனவிலங்குகளின் இயற்கை வாழ்விடத்தையும் அனுபவிக்க தினசரி நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். ஆனால் சில சுற்றுலா பயணிகள் வனப்பாதைகளில் விதிமுறைகளை மீறி வனத்துறையின் கட்டுப்பாடுகளை புறக்கணிப்பது பெரும் சூழலியல் மற்றும் பாதுகாப்பு பிரச்சினைகளை உருவாக்கியுள்ளது. வனப்பாதைகளில் குறிப்பாக தெப்பக்காடு, மசினகுடி, மாயார், சிங்காரா உள்ளிட்ட பகுதிகளில் சுற்றுலா பயணிகள் வாகனங்களை அடிக்கடி நிறுத்தி விலங்குகளை படம் எடுப்பது, யானைகள், மான், கரடி போன்ற விலங்குகளுக்கு உணவு தர முயற்சிப்பது, வனத்தில் நடைபயணமாக அல்லது டிரக்கிங் போவதற்கான அனுமதி இல்லாமல் நுழைவது, சப்தமிடும் இசை, டிரோன் பயணங்கள், ஒளிவெட்டுடன் புகைப்பட காட்சிகள் உள்ளிட்ட செயல்கள் மூலம் விலங்குகளின் இயல்பு நடத்தை மீதான பாதிப்பு ஏற்படுவது போன்ற அத்துமீறல் சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. இதுகுறித்து வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வனத்துறை அதிகாரிகள் சுற்றுலா ஒழுங்கு விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு தண்டனை விதிக்கப்படும் என்று கடுமையாக எச்சரித்துள்ளனர். வனப்பாதைகள் யாரும் விரும்பும் வீதிகள் அல்ல, இவை விலங்குகளின் இயற்கை வாழ்விடங்கள். சுற்றுலா பயணிகளின் ஒழுக்கத்தை பின்பற்றாவிட்டால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய அத்துமீறல்கள் சில நேரங்களில் வனவிலங்குகளின் தாக்குதலுக்கும் வழிவகுக்கும். பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான வழிகாட்டுதல்: அனுமதிக்கப்பட்ட வழித்தடங்கள் மட்டுமே பயன்படுத்தவும், வனப்பகுதியில் வாகனங்களை நிறுத்துவது, சத்தமிடுவது தவிர்க்கவும், விலங்குகளுக்கு உணவு தர வேண்டாம், இது அவர்களின் இயற்கை உணவுச் சூழலை கெடுக்கும். முடிவாக வனப்பாதைகள் என்பது இயற்கையின் உயிரோட்டம் செல்லும் வழிகள். அவற்றை பயணிக்கிறோம் என்பதற்காக இயற்கையை கட்டுப்படுத்தும் உரிமை நமக்கில்லை. சுற்றுலா பயணிகள் ஒழுங்கு மரியாதை மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு கொண்டுள்ளவர்களாக செயல்பட வேண்டியது காலத்தால் கட்டாயமாக்கியுள்ளது. வனம் விலங்குகளுக்கே மனிதர் அதை மரியாதை செய்ய வேண்டும் என்பது வனத்துறையின் தெளிவான பேச்சாகவும் எச்சரிக்கையாகவும் உள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.